அதை தாண்டினா தான் ஈசானம்.
வணக்கம் ராஜேந்திரா, வாங்க.
வணக்கம், வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க. நல்லா
சரிங்க. நீங்கள் பௌர்ணமிக்கு சித்ரா பௌர்ணமி மலை வளத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்களேன்.
அது முதல்ல பௌர்ணமி மெ மீடியமா இருந்தது. ஒரு நாலு, அஞ்சு வருஷமா ரொம்ப ஹெவி. முப்பது நாளும் பௌர்ணமின்ற மாரி ஆயிடுச்சு. அதுலயும் சித்ரா பௌர்ணமி அண்ணாமலையார பார்க்கறதுக்கு ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, தென்னிந்தியாவிலேருந்து எல்லா இடத்துலேருந்தும் இவ்வளோ ஜனம் வராங்க. எல்லாருக்கும் அவர் அருள் கொடுக்கணும்.
சரி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை லட்சம் பேர் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க மாவட்ட நிர்வாகம்?
இன்னைக்கு குறைஞ்சது ஒரு ஏழுலேருந்து பத்து வரையிலும் வருவாங்க. ஏன்னா ரெண்டு நாள் பௌர்ணமி.
சரிங்க.
இன்னைக்கு இரவு பேர் கிட்டத்தட்ட வரதுக்கு வாய்ப்பு.
ஆ சரி.
அவ்வளோதான்.
அப்புறம் நீங்கள் நீங்கள் மலைவளம் வர்றதுக்கு வழக்கம் இருக்கா, வாய்ப்பு இருக்கா?
நான் பௌர்ணமி நேரத்தில் வர்றதில்ல, மற்ற நேரத்தில் ஓய்வாக இருக்கும்பொழுது வருவோம்.
ம் சரிங்க. நீங்கள் இதே ஊர் தான்?
ஆமாம், இதே ஊர் தான்.
சரி. இது வந்து இந்த ஆன்மீக வளர்ச்சி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆ ஆன்மீக வளர்ச்சி இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு ரொம்ப தேவையானது தான். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ மக்கள் தொகை பெருகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ டிப்ரெஷன் அதிகமாகின்னு வருது மக்கள்கிட்ட.
மன அழுத்தம்னு சொல்கிறீங்களா?
மன அழுத்தம் அதிகமாகுது. அது யார்கிட்ட சொல்லி முறையிடுறது, எங்கே கொட்டுறது, உறவுகள் சரியில்லை, நண்பர்கள் சரியில்லைன்ற மாதிரி ஒரு சமுதாயம் உருவாகின்னு வரும்போது கடைசி புகலிடம் அவங்களுக்கு வந்து கடவுள் தான்.
சரிங்க. ம் சரிங்க.
அதனால் அதனால் இப்படி வரப்போ ஒரு விதத்தில் ஒரு நல்லது தான், அவங்களுக்கு ஒரு அனுபவமாகவும் இருக்கும்.
சரி. நான் என்ன சொல்கிறேன்னா, அறம் சார்ந்த வாழ்க்கை வாழும்போது உங்களுக்கு வந்து மன அழுத்தமே வராதே.
ஆ வராது. ஆனால் எல்லாரும் அந்த மாதிரி வாழ முடியுமா? எல்லாரும் அந்த மாதிரி தெரியுமா அவங்களுக்கு?
ஆ
அதை தெரிய வைக்கிறது நம்ம மாதிரி இருக்கிறவங்க சின்ன பசங்களுக்கு படிப்பு படிப்பை தவிர வேறு எதுலேயுமே அவங்களுக்கு சிந்தனை இல்லை, நாட்டம் இல்லைன்ற மாதிரி போகும்பொழுது அவங்களுக்கு நம்ம மாதிரி இருக்கிறவங்க தான் அதை எடுத்து சொல்லணும்.
ம்
அதுக்கு இந்த மாதிரி ஒரு பயணமும் நல்லது. எல்லாத்த விட திருவண்ணாமலைக்கு பொருளாதார ரீதியாகவும் இது ஒரு பெரிய வளர்ச்சி தான்.
ரைட்.
ஒரு மாதத்திற்கு குறைஞ்சது ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு வெளியூர் வெளிமாநில படங்கள் வந்து சராசரியாக வருதுன்னா, அது இங்கே எத்தனையோ சிறு வியாபாரிகள், பெரு வியாபாரிகள், ஹோட்டல்கள் நல்ல வளர்ச்சி இருக்கிறதுக்கு ஒரு நல்லது தான்.
வாழ்த்துக்கள். ம் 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 சரி, ரைட்டு. வாழ்த்துக்கள். இப்போ வந்து அ தனி மனித ஒழுக்கம் வந்து எப்படி இருக்கு?
ஆ தனி மனித ஒழுக்கம் எல்லா காலத்துலேயும் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ என்னன்னா ஊடகங்கள் அதிகமாக வந்ததுனால க நெகட்டிவ் நியூஸ் இப்போது சீக்கிரமாக ஃபெமிலியர் ஆகிடுது, பாப்புலர் ஆகுது. அதாவது நல்ல செய்திகளை விட ஆன்டி நியூஸ் வந்து இப்போ அதிகமாக போகிறதுனால நமக்கு சமுதாயமே கெட்டு போயிட்ட மாதிரி ஒரு தோற்றம் தெரியுது. ஆனால் எல்லா காலத்திலையும் நல்ல நல்லதும் நடக்குது, கெட்டதும் இருக்குது. எல்லா காலத்துலேயும் தான் இருந்திருக்குது.
சரிங்க. "அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய செயல்" வள்ளுவர் சொல்றாரு.
கரெக்ட், சரியா சொன்னீங்க.
இல்லைங்களா? சரி. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி.